biggboss வரலாற்றுல இரவு ஒன்றரை மணிக்கு நாய் குலைச்சு இதுதான் முதல் முறை. இரவு ஒன்றரை மணிக்கு எதுக்கு நாய் குலைக்கணும்? அப்படி என்ன நடந்துச்சு? ஆக்சுவலாக நாய் அப்படிங்கிறது வந்து எதுக்கு குலைக்கும் biggboss வீட்டில்? பகல்ல யாராச்சும் தூங்கிக்கிட்டு இருந்தா அவங்கள எழுப்பி விடுறதுக்காக வந்து கேப்டனுக்கு இன்டிமேட் பண்றதுக்காக அந்த நாய்ங்கிறது குலைக்கும். இரவு ஒன்றரை மணிக்கு எல்லாரும் தூங்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு தூங்க கொடுக்குற டைமே வந்து இரவு தான். அந்த நேரத்தில் ஏன் நாய் குலைக்கணும்? அந்த கிளிப்பை பார்த்துட்டு வாங்களேன்.
Good night, good night guys.
Good night.
நீங்க தூங்கக்கூடாது.
இல்ல இல்ல தெரியல.
இந்த கண்ட்ரோல் என்விரான்மெண்ட்டில் not able to control my Bigg Boss. நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறேன்.
நான் தான் உன் கூட தானே நிக்கிறேன். ஏன் இருக்க முடியலையா?
இருக்கு.
இப்படி நான் இருக்க மாட்டேன். இந்த எக்ஸசைஸ் ஃபீல் பண்றேன்.
இந்த கிளிப்பில் நம்ம பார்வதி மற்றும் கம்ருதீன் பண்ண லீலைகள் வந்து வெளியில வந்திருக்கு. இது யார் எடிட் பண்ணி போட்டாங்கன்னு தெரியல. உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு நன்றி. ஏன்னா வந்து இது வந்து எடிட்டட் வெர்ஷனுங்கிறது வந்து ஒன்றும் ஃபேக்கெலாம் இல்லை, இது உண்மையான ஒரு விஷயம் தான் முதல்ல. ஓகேங்களா? இது நான் ரேண்டமாக சோஷியல் மீடியாவில் வந்து எடுத்தேன். ஸோ இதில் என்ன காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இரவு ஒன்னே கால் மணிக்கு வெளியில நம்ம கண்டஸ்டன்ட் எல்லாருமே தூங்குறாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்வதி கம்ருதீனும் ஸ்மோக்கிங் ரூம்ல இருந்து வெளியில வராங்க. வந்து இவங்களுக்கு வந்து பாய் சொல்லிட்டு போறாங்க, குட் நைட் சொல்லிட்டு போறாங்க. இவங்க போயிட்டு ஒரு டூ மினிட்ஸ்ல எப்படி ஒரு ரெண்டே நிமிஷத்துல வந்து நாய் வந்து குலைக்குது. நாய் குலைச்ச உடனே அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டோட ரெஸ்ட் ரூம்ல இருந்து கம்ருதீன் வெளியில வராரு. அது நமக்கு கிளியரா தெரியிற விசிபிள். அதுக்கப்புறமா நீங்க அதுல பாத்தீங்கன்னா அந்த மிரர்ல ஒரு உருவம் தெரியும். அது யார் அப்யூஸா யார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பார்வதி தான். இதுல ஒன்றும் எடிட்டிங்லாம் ஒண்ணுமே கிடையாது. பார்வதி தான் அந்த மிரர்ல தெரியுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு உள்ள போயிட்டு வராங்க நண்பர்களே. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரெண்டு மணி வாக்குல வந்து பார்வதி பெட்ல படுத்துக்கிட்டு not able to control my not able to control my என்ன கண்ட்ரோல் பண்ண முடியல சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் இதை பத்தி சொல்லியிருந்தேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே பார்வதி என்னோட ஃபீலிங்ஸை இங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னை வெளியில அனுப்பிருங்கன்னு சொல்லிட்டு பகிரங்கமா biggboss கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த வாரம் ஓட்டின் அடிப்படையில நீங்க வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வேணாங்க. எல்லாருக்குமே லைஃப் இருக்கு, பார்வதிக்கும் லைஃப் இருக்கு, கம்ருதீனுக்கும் லைஃப் இருக்கு. நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன், அந்த லைஃப் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரேன். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை முடிப்போம். biggboss அப்படிங்கிற வீடு வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு இடம். இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து குழந்தைகளும் பெரியவர்கள் எல்லாருமே பார்க்கறாங்க. இதுல பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் பிக் பாஸை பார்க்கறாங்க அப்படிங்கிற அசூரன்ஸ் எல்லாம் கிடையாது. உங்க ஆப்ல வந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் வந்து இங்க பார்க்க முடியும். சாரி, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் பார்க்க முடியும். பதினெட்டு வயசு வயதுக்கு உட்பட்டவங்க வந்து யாரும் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாருமே பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்க எதை மக்களுக்கு வந்து திணிக்க பாக்குறீங்க? எந்த விஷயத்த மக்களை வந்து பார்த்து என்ஜாய் பண்ண வைக்கிறீங்க? மக்களை விடுங்க, குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து இதை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவங்களோட மனசுல என்ன ஓடும்? இதை தான் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். உங்க ஷோவை ரன் பண்றீங்க அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு பார்வதி என்னோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி சொல்றது வந்து வேற ஃபீலிங்ஸ்லாம் இல்லை, அதுதான். அது அவங்க சொல்லும் பொழுதே அந்த வாரமே நீங்க வெளியேற்றி இந்த ஷோ வந்து அடுத்த கட்டமா ஆல்ரெடி ஃபிளாப் தான் வச்சுங்களேன், அடுத்த கட்டமா நகர்த்திட்டு போய் எயிட்டீன் பிளஸ் இல்லாம முடிக்க வேண்டியது உங்களோட கடமையா இல்லையாங்க? கடந்த கால சீசன்ல லைட்டா வந்து இப்படி தொட்டுட்டாலே, இப்படி தடவிட்டாலே, இப்படி கிஸ் பண்ணிட்டாலே ஒரு பெரிய தேச குற்றமா பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் மீறி எங்க போயிருக்கு சொல்லுங்க, எங்க போயிருக்கு? ஒன்றரை மணிக்கு ரெஸ்ட் ரூம்ல என்னங்க வேலை கமருதீனுக்கும் பார்வதிக்கும்? போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா not able to control my அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் விடுங்க. முதல்ல என்ன வேலை அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அதுக்கப்புறமா பிக் பாஸ் என்ன வீட்டை விட்டு வெளியேற்றுங்க, என்னால முடியல என்னால முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் பார்வதி வச்சு நீங்க என்ன கண்டென்ட் ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு தெரியலையே. பார்வதி கமருதீன் வச்சு என்ன கண்டென்ட் ட்ரை பண்றீங்க? இதுல பார்வதி குறை சொல்றதை விட பிக் பாஸ் டீமை தான் நம்ம குறை சொல்ல வேண்டியதா இருக்குது. இவங்கள மாதிரியான ஆட்களை உள்ள கொண்டு வந்து ஒரு சுச்சுவேஷன் மேல கேமை ஸ்பாயில் பண்ணி அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. பிக் பாஸ் வீட்டுல இந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் இதுதான் முதல் முறை நடக்குது. அந்த அளவுக்கு கேவலத்தின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு பிக் பாஸ். அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் டீமும் இவங்க இது நடத்துற அந்த சேனல் வந்து என்ன பண்ணிடுவாங்க, வெளியேற்றணுமா இல்லையா? சீசன் ஒண்ணுல ஓவியாவை எப்படி வெளியேத்துறீங்க? ஓட்டின் அடிப்படையில் வெளியேத்துறீங்களா? ஆக்சுவலா சீசன் ஒன்னுல வந்து ஓவியா இருந்திருந்தா வந்து அவங்க தான் வின்னர். அவங்க எங்க மிஸ் ஆனாங்கன்னா சேம் லைக் இதே எடுத்து இதே விஷயத்துல தான் ஆரவிட்ட ஆல்மோஸ்ட் வந்து கேம்ல இருந்து வெளியில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதுல விழுந்துட்டாங்க அவங்க. ஸோ அதனாலதான் அவங்களை வெளியேத்துறீங்க. அது ஒரு நல்ல விஷயமும் கூட. அதனாலதான் அந்த சீசன் வந்து போச்சு. அதே மாதிரி பார்வதி கமருதீன் வெளியேற்றணுமா இல்லையா? ஸோ இதெல்லாம் முடியுது, அவங்க வந்து என்னால் முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்ன வெளியேற்றுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்து எதுக்காக சொல்றாங்கன்னு தெரியல. இன்னைக்கு காலையில இருந்து உட்காந்து பார்வதி அழுதுகிட்டு இருக்காங்க நண்பர்களே. எதுக்கு திரும்ப அழுகுறாங்க? இந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, நேற்றுக்கு நைட்டு அந்த ரெஸ்ட் ரூம்ல நடந்த சம்பவம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சம்பவம் வந்து ஒளிபரப்பப்பட்ட விட்டால் நம்மளோட நேம் என்ன ஆகும், நம்ம வீட்டுல என்ன நினைப்பாங்க, என்ன நீ கல்யாணம் பண்ணிப்பியா, பேர் கெட்டு போயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த தப்பை பண்ணும்போது உங்களால ஆக்சுவலா என்னைய கேட்டா ஒரு உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி நூறு நாட்கள் உள்ள இருக்க முடியாத ஆளை பிக் பாஸ் வீட்டு எல்லாரும் கொண்டு வந்ததே பிக் பாஸ் டீமோட ஒரு மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு மேல என்னால முடியல இப்ப அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் உள்ள வச்சிருக்கிறது ரெண்டாவது தப்புன்னு சொல்லி சொல்லுவேன். அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன கட்டிப்பியா கல்யாணம் பண்ணிப்பியா? எங்க சீரியஸா வந்து யாரும் கண் கூட பார்க்கல. நம்ம சோசியல் மீடியா வர்றதை வச்சு, நம்ம வீடியோ பார்த்ததை வச்சு, லைவை பார்த்ததை வச்சு தான் நம்ம பேசுறோம். உள்ள யாரும் கேமரா எடுத்துட்டு போயிட்டு காமிக்கல. பிக் பாஸ் வந்து நல்லாவே வந்து வேலை பார்க்கறாங்க. ஒரு வேலை அதை வெளியில சொல்ல வாயா திறந்து சொல்ல முடியல, அவங்க என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேலை ஒன்று பண்றாங்க, அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க உள்ள நடந்த விஷயம் விஷயங்களை வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் என்னங்க இது, என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? யார் குழந்தைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாம் மீறி எங்கேயோ போயிட்டு இருக்கு. இது இதை பார்த்தா வந்து இவங்க டிஆர்பிக்காக பண்ற மாதிரியே இருக்குது எனக்கு பார்க்கும்போது. அவங்களோட அக்கறை, நான் இப்ப பேசுறது வந்து அவங்க ரெண்டு பேர் மேல இருக்க கான்ஃபிடன்ஸ் கிடையாது, ரெண்டு பேர் மேல இருக்கிற அக்கறை. அவங்களுக்கு வெளியில லைஃப் இருக்குல்ல, அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து வெளியில வச்சுக்கிட்டு வெளியில அனுப்பி விடுங்க. இப்ப பார்வதிக்கோ கமருதீனுக்கோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்களால வந்து உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களை வெளியில அனுப்பி அவங்க லைஃப் இது பண்ணீங்க, உங்களோட டிஆர்பிக்காக எதுக்கு அவங்கள வச்சு ஒரு கேம் ஒன்று ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். இந்த மாதிரியான ஆட்களை எதுக்கு உள்ள விடுறீங்க? ஃபர்ஸ்ட் உடனே அழுகுறாங்க, நீங்க ஃபுல்லா பார்வதி என்னால முடியல, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வந்து இதுவாயிட்டேன், நீ என்னை ஏமாத்திருவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கமருதீன் கமருதீனை பத்தி பேசி ஆகணுங்க. பார்வதி ரெண்டு மூணு வாரமாவே இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால் முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கமருதீன் இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே வந்து அந்த அளவுக்கு போயிட்டு விழுந்த மாதிரி நமக்கு தெரியல. அப்படின்னா கமருதீன் யூஸ் பண்ணிக்கிறாரா பார்வதியை? அப்படித்தானே தோணுது நமக்கு. நான் இதை பேசக்கூடாதுன்னு நினைச்சேன் நான். எல்லாரும் சொல்ற மாதிரி பார்வதி மட்டுமே எல்லாரும் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கமருதீன் எங்க போனாருங்க? பார்வதி தப்பு தப்புன்னு சொல்லிட்டு வரும்பொழுது கமருதீன் என்ன பண்ணிடுறோம், நீ பண்ற தப்பு அவர் கண்ட்ரோல்ல இருந்தா சொல்றேன், கமருதீன் வந்து கண்ட்ரோல்ல இருந்தா பாரு நீ பண்றது தப்பு, நீ இந்த இதுல வந்து ஒதுங்கி இரு, இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு, வெளியில போயிட்டு எதா இருந்தாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கணுமா இல்லையா? பிக் பாஸ் அவங்களுக்கு தெரியாதா இத்தனை கேமராக்கள் இருக்கு, வெளியில இந்த விஷயம் போவோம், இது எப்படி அடுத்த வாரம் வந்து ஃபேமிலி வீக் வேற, இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்னு தெரியல, எப்படி எப்படி போகும்னே தெரியல அப்படிங்கிற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாம இருந்திருப்பாங்க ரெண்டு பேரும். நீங்க சொல்லுங்க. இல்ல பார்க்கும்போது அவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்றது. இன்னைக்கு வந்து இவர் வந்து நான் உன்னை வந்து பொண்ணு பார்க்க வரேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அசூரன்ஸ் கொடுக்குறாரு. இது யார் யார் கேட்டா உங்க உங்க பிரச்சனை வெளியில போய் வச்சுங்க ஆக்சுவலா. ஆனா வந்து நான் உண்மையை சொல்லட்டுமா, பாருலாம் கேமை விட்டு போயிட்டு ரெண்டு மூணு வாரம் ஆகுது. இதுக்கப்புறமும் பார்வதி எதுக்கு உள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியல. நானே ஒரு கட்டத்துல வந்து பார்வதியில பாராட்டி இருந்தேன், நல்லா கேம் ஆடுறாங்க, அது பாசிட்டிவா நெகட்டிவ் ஆகும். பிக் பாஸ் அப்படிங்கிற இதுக்கு வந்து ஒரு பிக் பாஸ் மெட்டீரியலா பார்வதி வந்து சிறப்பா வந்து சில கேம்லாம் ஆடினாங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்படி பாராட்ட பார்வதி இப்போ ரெண்டு மூணு வாரமா வந்து ஒரு லஸ்ட் அப்படிங்கிற விஷயத்துல வந்து முழுசா விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அதுதான் உண்மை, தோணுதுலாம் இல்லை, அதுதான் உண்மை. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்வதி. இதை வீக்கெண்ட்ல VijaySethupathi அட்ரஸ் பண்ண வேண்டாம், அனுப்பி விட்டுருங்க. ரெண்டு பேரும் இல்லை ஒரு ஆளை பிரிங்க, இல்லை ரெண்டு பேருமே அனுப்பி விடுங்க. ஷோ வந்து உங்களுக்கு டிஆர்பி முக்கியம் இல்லை, அடு உங்க ரெண்டு பேரோட லைஃப் முக்கியம், பார்த்துக்கிட்டு இருக்க மக்களோட மைண்ட் செட் முக்கியம், அவங்களோட பீஸ்ஃபுல் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டா தயவு செஞ்சு வெளியில் அனுப்பி விடுங்க. அவங்க வெளியில வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் வெளியில பிடிச்சா என்ன ஆகும்னு தெரியல, அடுத்த வாரம் வாரம் இந்த ஃபீ ஃபேமிலி வீக்கெண்டு எங்க அம்மாலாம் வந்தா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்களே. இந்த விஷயம் வந்து அந்த ஒன்றரை மணிக்கு அந்த ரெஸ்ட் ரூம் உள்ளார போறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும்.
எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. VijaySethupathi இது ஒரு எண்டு கார்டு போட்டு ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பி விட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான தரமான வாழ்க்கை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.